இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, OM USDT வந்து நேற்றைய டைம் ஃப்ரேமில் வந்து 90% வந்து ஆல்மோஸ்ட் கிராஷ் ஆகிருக்குது. இதுக்கான ரீசன் என்ன, அதே மாதிரி இந்த கொயினை வந்து இந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ண நம்ம ப்ராஃபிட் பண்ணலாமா, இப்படியான மோர் இம்பார்ட்டண்டான விஷயம் தான் வீடியோக்கள் இருக்குது. வாங்க வீடியோக்கு போகலாம். வணக்கம் MBBS community. பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் பட்டன் ஒன்றில் இல்லைன்னா ஸோ அதே மாதிரி ஒன்றில் வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஒன்றில் இருந்தால் தான் வந்து இந்த சேனலில் வர வீடியோஸ் ஆகணும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்போ தான் வந்து நீங்கள் சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நம்ம Telegram channel and WhatsApp குரூப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க வந்து அதுலேயும் வந்து மஸ்ட் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ ஓம் காயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $0.58 வந்து லைவாக போயிட்டுருக்கு. அதோட வந்து இந்த காயின் வந்து கிட்டத்தட்ட $9.1 வந்து ஆல் டைம் ஹை ஹிட் பண்ணிவிட்டு ஒன் டே நைட்லேயே வந்து 90% வந்து ட்ரொப் ஆகிருக்கு. $0.015 வந்து ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பெரிய ஹியூஜ் பம்ப் கொடுத்து கணக்கு யூசர்ஸ் வந்து கணக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த கோயினில் வந்து பெரிய ஒரு ட்ரஸ்டபிலிட்டி வச்சுருந்தவங்க. பட் வந்து இந்த ட்ரஸ்டபிலிட்டியை பீட் பண்ணி இந்த கோயின் வந்து பெரிய அளவு ட்ரொப் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து கணக்கு பிகினர்ஸ் வந்து இந்த கோயினை வந்து பை பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க. ஸோ இதை வந்து பை பண்ணக்கூடாது. என்ன ரீசனுக்காண்டி பை பண்ணக்கூடாதுன்னா, இது வந்து இவ்வளோ தூரம் ட்ரொப் ஆகிருக்கு, திருப்பி அப் ஆகுமென்ற மாதிரி. ஸோ கணக்கு பேர்ட்ட மைண்ட் செட் இருக்கும். ஸோ கணக்கு பேர் வந்து சொல்லியிருப்பீங்க, கொஞ்சம் பேர் கொஞ்சம் கோயின்ஸை பை பண்ணி வைக்கலாம், திருப்பி அதே இடத்துக்கு போனால் நமக்கு ப்ராஃபிட் பண்ணலாம். ஏன் பை பண்ணக்கூடாதுன்றக்கான ரீசன் சொல்கிறேன் கேளுங்க. ஸோ இங்கே வந்து பெரிய அளவில் ட்ரொப் ஆகினா வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து வெளியில் போயிருப்பாங்க. இப்போ வந்து இருக்கிற ஃபண்ட்ஸ் வந்து யார்கிட்டேன்னா இந்த சின்ன சின்ன நம்மளை மாதிரி பிகினர்ஸ் இந்த ஃபண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து அவங்களோட ஒஃபிஷியல் டிக்டாக் பேஜில் போய் அவங்களோட சாரி ஒஃபிஷியல் டெலிகிராம் பேஜில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் ரிவ்யூ தான் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூ தான் போயிட்டுருக்கு. பட் வந்து சில பேர் வந்து ஓம் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில சில யூசர்ஸ் வந்து ஓம் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பட் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து இது அவ்வளோ பெரிய ஹியூஜ் பம்புக்கு வந்து திருப்பி $9ன்றதை போய் ரீச் ஆகுமான்றது இல்லை. இப்போ கிட்டடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.4 ETHக்கு வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட $10,000 ஓம் காயினை வந்து கொடுத்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ telegram channel இது அவங்களோட ஒஃபிஷியல் telegram channel update தான். அதோட வந்து எல்லா யூசர்ஸுமே வந்து நெகட்டிவ் ஆகிட்டாங்க. அவங்களோட டெலிகிராம் கம்யூனிட்டியை ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூ, டெலிகிராம் கம்யூனிட்டி எல்லாமே வந்து லொக் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லூனா 2ன்ற ஒரு கோயின் வந்து இருந்தது. ஸோ லூனா 2 மாதிரி வந்து தான் இந்த ஓம் கோயினும். ஸோ இந்த ஓம் கோயினும் வந்து இந்த லூனா 2ன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை யூஸ் பண்ணி தான் வந்து டெலிகிராமில் எல்லாம் வந்து பெரிய அளவில் சண்டை போயிட்டுருக்கு. அதே மாதிரி ட்விட்டர்லேயும் வந்து பெரிய அளவில் வந்து சண்டை விட்டு போயிட்டுருக்கு. ஸோ பிக்கஸ்ட் ஸ்கேம் ஒன்று பண்ணியிருக்காங்க ஓம் காயின் கம்யூனிட்டி. இது எப்படி நடந்திருக்குண்டா வந்து கிட்டத்தட்ட 90% ஷேர்ஸ் கொயினை வந்து இந்த ஓம் காயினோட ப்ரொஜெக்ட் வந்து வச்சிருக்கிறவங்க வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த 90% ஷேர்ஸையும் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரே டைம்லேயே வந்து செல் பண்ணிட்டாங்க என்ற மாதிரி தான் வந்து ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. ரூமர்ஸ் இல்லை, இது வந்து ரியலான ஒரு ஃபேக்ட் தான். வந்து என்ன ரீசன்டா, ஒரு கொயினாக இருந்துச்சுன்னா அந்த கொயினை வந்து ப்ரொஜெக்டை வந்து பில்ட் பண்ணவங்க வந்து அந்த கொயினை வந்து பெரிய அளவில் ஹோல்டு பண்ணுவாங்க. ஹோல்டு பண்ணின்னு வச்சிருக்க கொயின்ஸை வந்து ஒரே டைமில் வந்து செல் பண்ணிட்டாங்கண்டா, செல் பண்ணினாங்கன்னா என்ன நடக்கும்டா, அந்த கொயின் வந்து பெரிய அளவில் வந்து கீழே விழும். நீங்கள் பார்த்தீங்கன்னா $6லேருந்து ஒரு நாள்லேயே $0.32க்கு வந்து மாறி இருக்கு. இந்த டைமில் ஸ்பாட் ட்ரேட் பண்ணாண்ட ஃபியூச்சர் ட்ரேட் பண்ணாண்ட வந்து எல்லாமே வந்து ஜீரோவுக்கு வந்துடும். கிரிப்டோ கரன்சியை பொறுத்தவரையும் வந்து கொயினை வந்து பை பண்ணி வச்சாலே வந்து ப்ரொஃபிட் வரும் என்ற கன்செப்டை வந்து அவாய்ட் பண்ணுங்க. இது வந்து இப்போ இந்த ரியாலிட்டியில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கொயின் வந்து $5 வாங்கினா வந்து எங்கே வாங்கியிருந்தாலும் சரி வந்து கொயின் வந்து மேலே போகுமென்ட்டு எல்லா இன்வெஸ்டர் வெயிட் பண்ணிருக்க டைமில் வந்து வேல்ஸ் வந்து அதை செல் பண்ணிட்டாங்க. இல்லாட்டி கொயின் வந்து லிஸ்ட் பண்ணவங்களே செல் பண்ணிட்டாங்க. இது வந்து பைனான்ஸ்லேயே இவ்வளோ பெரிய இது நடக்கிறதுல வந்து சின்ன சின்ன எக்ஸ்சேஞ்சில் நடக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஒரு எந்த வித மீம் காயின்லையும் ட்ரேட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. அடுத்த விஷயம் வந்து 18 வந்து பெரிய அளவோட ஏர்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்காங்க ஓம் காயின்லேருந்து. இதுவும் வந்து இந்த மார்க்கெட் ட்ராப்பிங் இருக்குது, அதாவது இந்த காயின் ட்ராப்புக்கு வந்து ஒரு ரீசனாக இருக்குமென்னு சொல்கிறாங்க. இந்த கொயினை திருப்பி பை பண்ணலாமா இருந்தது கேட்டிங்கன்னா, இந்த கொயினை வந்து எனி பை பண்ணி ஹோல்டு பண்ணுறது ஹை ரிஸ்கியான விஷயம். ஏன்னா இவங்களோட சோஷியல் மீடியா பேஜ் எல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்குது. அதோட வந்து இதனால் இன்வெஸ்டர் யாருமே வந்து திருப்பி இன்வெஸ்ட் பண்ண போகிறது இல்லை இந்த கொயின் மேலே. ரீசனால வந்து இன்னும் டம்ப் ஆகுமே தவிர இந்த கொயின் வந்து பம்ப் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. கொயினை பை பண்ணி ஹோல்டு பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படியான இம்பார்ட்டண்ட்டான கிரிப்டோ ரிலேட்டட் வீடியோ பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். Good bye friends.